ரொம்ப படித்த ஒரு ஆள், கொஞ்சம் அவரை பார்க்கலாமான்றாங்க. சரிம்மா என்ன விஷயம் அப்படின்னு போய் பார்த்தா நான் அதிர்ந்து போனேன். அவர் வேற யாரும் இல்லை, ரொம்ப ஏரியாவில், அதாவது எக்ஸ்ட்ரா ஆர்டினரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில பேருக்கு அப்படிப்பட்ட ஆற்றலை கொடுத்துருக்கிறான். ஏண்டா 9 10ஆம் ஆண்டுலேயே 8D எடுத்தவர். அவர் வந்து அந்த அளவுக்கு டேலண்டானவர். அவர் வந்து மெட் ஸ்ட்ரீமில் வந்து ஏஎல் செய்கிறார், 3 ஏ எடுக்கிறார், கொழும்பு கேம்பஸில் என்டர் ஆகிறார். அங்கே படிக்கிற நேரமே அவர் வந்து ஸ்டார்டட் அக்கௌண்ட் அல்லது சிமா செய்கிறார், சிமா தான் செய்கிறார். அப்போ அவங்க மாமா ஆஸ்திரேலியாவிலேருந்து பணம் அனுப்புகிறாரு இவர் படிக்கிறதுக்காக வேண்டி. எல்லாத்துலேயும் பெஸ்ட், எல்லா ரிசால்ட்டும் அவர்களுடைய ஞாபக சக்தி அப்படி, பல மொழிகளை மிக தெளிவாக பேசுவார். இப்படி எல்லாம் இருக்கிற நேரம் திடீர் என்று அவர் வந்த ஏரியாவிலே தொழுகையாளி, பள்ளியில் காணக்கூடிய சாலிகா, எல்லாரும் ரொம்ப இறக்கமாக பேசக்கூடிய ரொம்ப அடக்கமான ஒரு பையன். ஆனால் திடீரென்று அவருக்கு எப்படி பைத்தியமாச்சு. நான் அவர் வீட்டுக்கு போய் பேசுகிற நேரம் அப்போ நாம அவரோட பேசுகிறேன், அவரோட கொஞ்ச நேரம் கதைக்கிறேன். அவர் வந்து அவர் காட்டாமல் அவர் பேசுகிற நேரத்தில் கொஞ்சம் விளங்குது, கொஞ்சம் ஒரு மாதிரி வித்தியாசமாக பேசுகிறாரு. நிறைய நேரம் அவரோட பேசினேன். ஆனால் என்ன நடந்துச்சு என்று கேட்டா நீங்களே இதை பண்ணிடுவீங்க. இவ்வளவு டேலண்டான ஒரு பையன் ஒரு சின்ன இடத்துல அவர் தவறிட்டார். என்னண்டா, ஒரு மனுஷன் ஒரு வேலையை திறம்பட செய்யணும்டா அவர் கல்புல அது மேல ஒரு விருப்பம் இருக்கணும். ஒரு ஆள் பெஸ்டா வரணும்டா அந்த வேலையை காதலிக்கணும். அவர் எந்த அளவுக்கு அந்த வேலை மேல விருப்பம் வச்சிருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் அந்த வேலையில பெஸ்டா போயிடுவார். இவர் படிப்புல அந்த அளவுக்கு ஆர்வம் கொண்டவர், இவ்வளவு படிக்கிறவர். ஏன்னா மேத்ஸ் ஸ்ட்ரீம்ல செஞ்சவர் காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல உள்ள சிமா செய்கிறாரு. EET செஞ்சு இலங்கையிலே ரெண்டாவது, ஸ்ரீலங்காவுல ரெண்டாவது EET. அவர் படிச்சது மேத்ஸ், EET என்பது வந்து காமர்ஸ் ஸ்ட்ரீம். எவ்வளவு டேலண்டட் பாருங்க. இப்படியெல்லாம் பண்ணின ஒரு ஆள் என்ன ஆச்சு அவருக்குன்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டு பக்கத்துல ஸ்ரீலங்காவில் நீங்கெல்லாம் அறிஞ்ச ஒரு கம்பெனி இருக்குது, யூனிலிவர். அப்ப அதோட பேர் லிவர் பிரதர்ஸ். இப்ப சன்லைட்ல இருந்து எல்லாம் எடுப்பீங்க பாருங்க, அது யூனிலிவர், அப்ப லிவர் பிரதர்ஸ். அது அந்த கம்பெனியில தனக்கு வேலை கிடைக்கணும்னு சின்னத்திலிருந்தே அவர் கல்புலுக்கு போடப்பட்டிருந்துச்சு. வெரி குட், நல்லோம். ஒரு சின்ன பிள்ளை பை மனசுல கட்டாயமா நம்ம சில ஜாப் டாஸ்கை கொடுத்தே ஆகணும். நல்லா விளங்கிக்கோங்க. ஒரு பேரண்ட்ஸை பொறுத்தளவுல இது சொல்லுவாங்க, பேரண்டிங்கை பொறுத்தளவுல 13 வயசு, 1லிருந்து 13 வயசுக்கு ரொம்ப முக்கியமான பருவம். இதுவரைக்கும் இந்த 13 வயசு வரைக்கும் 70% நீங்க பேரண்டிங் செய்யணும், 30% ஃப்ரெண்டா நடக்கணும். நான் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சா புறவு புரியும் சொல்றேன். 70% 13 வயசு வரைக்கும், 13ல இருந்து மாறிடும். 13 வயசு வரைக்கும் 70% பேரண்டிங், 30% ஃப்ரெண்டா நடக்கணும். 13ல இருந்து அப்படியே சேஞ்ச் ஆயிரும். 14 வந்துட்டேன்டா 70% நீங்க ஃப்ரெண்டா நடக்கணும், 30% பேரண்டிங் பண்ணணும். அப்படின்னா என்ன புரியலைன்னா நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நான் ஜஸ்ட் உங்களுக்கு சொல்ல வரேன். 13 வயசுக்குள்ள ஒரு புள்ளைய கம்ப்ளீட்டா செஞ்சிடணும். அது எப்படி செய்யறதுன்றது தான் எனக்கு சொல்ல வர போறேன். பட் பேசிக்கலி நம்ம 70% பேரண்டிங்கன்னா நீங்க ஏதோ சீனி எடுக்கிறோம்னா கிலோ கணக்கில் அளக்கலாம், கிலோமீட்டர் கணக்கில் நடக்கிறீங்கன்னா அதை பார்க்கலாம். அது எப்படி 70% பேரண்டிங் 30% பானண்டா வெட்டி சொல்லலாம், அந்த அராத்தல் பானண்டு எப்படி அதை சொல்ல போறேன். இந்த இடத்துல முக்கியமா சின்னவர் மனசுல பவுண்டரிஸ். நம்ம சொல்லுவோம் கிரிக்கெட் அடிக்கிற நேரம் காட்டணும், ராஜா இதுதான் இந்த இடம் இப்படித்தான், நம்ம எப்படி நடக்கணும், ஒரு ஆளை கண்டா இப்படி சிரிக்கணும், யாரும் உங்கள்கிட்ட இரேசர் கேட்டா கொடுத்துடணும் ராஜா, இப்படி நாங்கள் ஆசைப்படுவோம் சில விஷயங்கள். ஒரு உம்மா ஒரு புள்ளைய பெத்தெடுத்ததுக்கு பிறகு அவங்க வந்து புள்ளைய ஒரு வகையான ஒரு ஓவியம் கீறிடுவாங்க. என் புள்ள என்னோட இறக்கமா நடக்கணும், என் புள்ள எல்லாரோடையும் சிரிக்கணும், என் புள்ள தொழுகையாளியா மாறணும், இப்படின்னு நிறைய கற்பனைகளை நீங்க செய்வீங்க. ஆனா பிள்ளைகள் அவங்க வளர்ந்து வர்ற நேரம் அப்படி வர்றாங்க இல்லை. என்ன பிரச்சனைன்னா நீங்க நினைச்சீங்க, நினைச்சத அவங்கள்ட்டேந்து செய்யணும்டா 13 வருஷம் நீங்க கஷ்டப்படணும். இது சயின்ஸ், நான் பேசுறது சயின்ஸ். 13 வருஷம் நீங்க கஷ்டப்படணும். ஸோ நம்ம போய் இந்த மைக் இருக்குது அல்லது இந்த இதுல ஆன் பண்ணிட்டோம்னா, சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம்னா ஒர்க் பண்ணும், ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம பேசினதுக்கு இது ஒர்க் பண்ணாது. இதே மாதிரி பையன் எப்படி சிரிக்கணும், எப்படி நடக்கணும், உமா அப்பாவோட எப்படி நடக்கணும், இதெல்லாம் 13 வயசுக்குள்ள விதைக்கணும். அந்த விதைகளை போட்டு விதைச்சிட்டீங்கன்னா தான் அந்த புள்ள அப்படி ஆகும். ஸோ சின்னத்துல இவருக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து நல்லா படிக்கணும் ராஜா. ஏன்டா அவர் சின்னத்துல மனசுல வச்சது ஸ்ரீலங்காவுல மின்னுற. ஏன்னா அவர் வீட்டு பக்கத்துல தான், எங்க வீட்டு பக்கத்துல தான், அவர் வீட்டுக்கும் பக்கத்துல தான். அந்த கம்பெனி ரொம்ப அழகா இருக்கு, நம்ம பார்த்தோம்னா ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு. யூனிலிவர் கம்பெனி வந்து அந்த மாதிரி ரொம்ப பியூட்டி. அதுல போய் ஒரு சீட்ல உட்காரணும் என்றது அவருக்கு யாரோ கொடுத்துட்டாங்க. அது எப்படி கொடுத்தேன்னு எனக்கு தெரியாது, பட் அது நல்லா டீப்பா இறங்கிட்டு. சோ இவ்வளவு டேலண்ட் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆள் ஏன் ஒரு ஆளா அவர் மனசுல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்டா வரணும்னு ஆசை இருந்தா அவர் ஓடி ஓடியே ட்ரெயின் ஆயிடுவாரு. அதுல ஆசை வேணும் அவருக்கு, ஃபர்ஸ்ட்டுக்கு அவருக்கு ஆசைப்படணும். ஸோ அந்த சீட்டை ஆசை வச்சவர் அங்க போறார். நான் ஒரு கதையை உங்களுக்கு சொன்னேன். அவர் கொழும்பு ஜாகிராவுல படிச்ச ஒரு ஆள். ஸோ அங்க படிச்சு இப்படி எல்லாம் பண்ணி அந்த ஏரியாவுக்கே மின்னினவர். அவரை மாதிரி ஒரு கார்டன் ஸ்டூடெண்ட். அவர் எங்க போவாருன்னு தெரியாத அளவுக்கு படிச்சார். அந்த அளவுக்கு அவருடைய பெருமதி இருந்துச்சு. ஆனா முடிவுல என்னாச்சு, கொழும்பு கேம்பஸ் போயிட்டு இருக்கிற டைம்ல ஒரு தடவை நான் அவரை சந்திச்சு, அப்போ கூட அவர் நல்லா தான் இருந்தார். எனக்கு அந்த ஞாபகமும் இருக்கு. சந்திச்சு என்ன செய்றீங்க அப்ப அவர் வாயால சொன்னதான் அதெல்லாம். ஆனா ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் அவர் ரொம்ப டேலண்டான ஒரு ஆளுண்டு. ஸோ இப்படி இருக்க போகல என்ன ஆச்சுன்னா, இவ்வளவும் செஞ்சுட்டு ஒரு பார்ட் டைம் ஜாப் கிடைக்குது.
Lever brothers part time. அதாவது அவருக்கு பெர்மனன்ட் இல்லை, சாதாரணமா அவருக்கு ஆசைப்பட்டதுனால அப்ளை பண்றாரு, டேலண்ட் எல்லாம் அவருக்கு கிடைச்சிட்டு. ஸோ ஒரு ஆசை நிறைவேறிட்டு. என்ன ஆசை? எந்த கம்பெனிக்கு போகணும்னு ஆசைப்பட்டாரோ அந்த கம்பெனி சீட், ஒரு சின்ன சீட்டு அவருக்கு கிடைச்சிட்டு. இப்போ அதுல இருந்து அவர் பெருசாகணும், அவ்வளவுதான். என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க? அவர் இடையில வேலை செஞ்சுட்டு போக போல சின்ன ஒரு முருகன், அதுல இருந்து அவங்க அவருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா அவரை கம்பெனியிலிருந்து நிப்பாட்டிட்டாங்க. That's all. அவர் எதிர்பார்த்தது அதில் உள்ள பெரிய சீட்டை. ஆனா சந்தர்ப்ப சூழல் இது. வீட்டுக்கு வந்தவர் ராத்திரி ராத்திரியா யோசிக்கிறாரு. அவருக்கு காதல் தோல்வி இல்லை, படிப்புல பிரச்சனை இல்லை, அவருக்கு யாரும் திட்டல, அவரை யாரும் இது பண்ணல, சின்னத்துல ஒழுங்காத்தான் போடப்பட்டிருந்துச்சு. பட் ஒரு பாயிண்ட்ல ப்ராப்ளம் இருக்குது. வெற்றியை மட்டுமே கண்டு வளர்ந்தவருக்கு தோல்வியை தாங்கிறது எப்படி என்றதை ஊரு சொல்லி கொடுக்காதுமா, உலகம் சொல்லி கொடுக்கணும்னு நீங்க காத்திருக்க கூடாது. பக்கத்துள்ள தாய் கண்ணீரை தொடச்சிட்டு தோல்வி என்ற என்ன, அது இன்னொரு வெற்றிக்குரிய படி என்றதை நீங்க காட்டி கொடுக்கணும். அது நீங்க வாழ்ந்து காட்டணும். ஹார்ட் எப்படி பீட் ஆகுமோ, ஹார்ட் இப்படி நேரா கோடு காட்டுச்சுன்னா மெஷின்ல நீங்க மவுத்துன்னு அர்த்தம். மேலையும் கீழையும் தான் போகும் வாழ்க்கையில. ஒரு நாள் மேலண்டா ஒரு நாள் கீழே. உலகத்துல யாரும் இப்படி வாழ்ந்தது சரித்திரம் இல்லை. சோ மேடு இருந்தா பள்ளம் இருக்கும் என்பதை உணர்த்தணும். சின்ன காலத்துல எல்லா நல்ல பண்பையும் கொடுக்கப்பட்ட நேரம் தவறுதலா அல்லது புரித ஏதோ ஒரு விஷயத்துல அல்லது அவருக்கு பிரச்சனை வரப்போக்குள்ள கூட அவருக்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு பக்கத்துல அவருக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே கிடைக்கல. சோ அங்க ஒரு பெரிய இதொண்டு ஆச்சு. பல நாட்கள் தூக்கத்தை இழக்கிறார். மெல்ல மெல்ல ராத்திரிக்கு ஊழமுட ஆரம்பிக்கிறார். அதோட அவருடைய ஒவ்வொன்றாக இல்லாம போகுது. பிற்காலத்துல அவர் ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா மனநிலைமை பாதிக்கப்பட்டு எங்கேயோ போக இருந்த ஒரு மாணவன் எங்கேயோ ஆச்சு. சோ நான் இதை எடுத்துட்டு இதெல்லாம் நடக்காம இருக்கலாமான்னா அல்லாஹ் நாடினா நடக்கும். பட் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வெள்ளம் வர முன்னாடி அணை கட்டணுமா? நமக்கு சில விஷயங்கள் வர முன்னாடி சில விஷயங்களை செஞ்சிடலாம்.